நண்பர்களே வணக்கம். முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில நவீனங்களை பத்தி நம்மளுடைய முந்தைய காணொலிகள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில ஒரு முக்கியமான ஒரு நவீன மூட்டு மாற்று சிகிச்சை முறையை பற்றி நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னா, முழு மூட்டு மாற்றாம பாதி மூட்டு மட்டும் மாற்றக்கூடிய யூனி கம்பார்ட்மெண்டல் knee replacement அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு பேச. நான் Karthik Selvaraj, K S Ortho Care மருத்துவமனையில எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணராக பணிபுரிகிறேன். இப்போ முழங்கால் மூட்டு என்பது மூன்று பாகங்களால் ஆனதுன்னு சொல்லலாம், சரியா? அது நம்ம முறையை வந்து தொடை எலும்பு, கால் எலும்பு மற்றும் சில்லி எலும்பு அப்படின்னு சொல்லுவோம். ஃபீமர், டிபியா, பெட்டலா. அதே போல மூன்று கம்பார்ட்மெண்ட்ஸாவும் அதை பிரிப்போம். Medial femoro tibial or tibio femoral compartment, lateral tibio femoral compartment மற்றும் பெட்டலோ ஃபெமரல் கம்பார்ட்மெண்ட் என்று மூன்றா பிரிப்போம். இப்போ இதுல வந்து மீடியல் டிபியோ ஃபெமரல் கம்பார்ட்மெண்ட், அதாவது மூட்டுடைய உள்புறம், அந்த உள்புறம் தான் அதிகமான பேருக்கு தேய்மானம். மூட்டினுடைய மூன்று அந்த கம்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட், ஒரு பாகம் மட்டும் தேய்ந்திருந்தால் ஒரு பாகத்தை மட்டும் மாற்றலாம், முழு மூட்டையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. முதலே நம்ம பார்த்தது போல மூட்டு மாற்று என்பது மூட்டை எலும்பையே கட் பண்ணி மாத்துறது இல்லை. எலும்பினுடைய மேல்புறத்தை சீவி அதை சரி செய்து சமன் செய்து தேய்மானமான பகுதிகளை நீக்கிட்டு புது மூட்டை ஒரு தொப்பி போல மாற்றுறது தான், ஒரு கேப் மாதிரி அதை வந்து மாற்றுறது தான் வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. அது ஒரு விதமான மூட்டு புதுப்பித்தல் சிகிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் இன்னும் நவீனமா எந்த பாகம் மட்டும் தேஞ்சிருக்கோ அதை மட்டும் மாற்றக்கூடிய ஒரு யூனிக் கம்பார்ட்மெண்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிறது இன்றைய வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரீட்மெண்ட் மெத்தடா இருக்குது. இப்ப இது எல்லாருக்கும் பண்ணலாமா? எல்லாருக்கும் பண்ண முடியாது. யாருக்கு பண்ணலாம் அப்படின்னா, மூட்டினுடைய உள்புறம் மட்டும் தேய்ந்திருக்குது அல்லது மூட்டினுடைய வெளிப்புறம் மட்டும் தேய்ந்திருக்குதுன்னா அவர்களுக்கு தாராளமா இந்த சிகிச்சை பண்ணலாம். இந்த சிகிச்சையினால பலன் என்ன அப்படின்னா, உங்களுடைய மூட்டினுடைய எந்த நார்மல் பார்ட்டையும் நம்ம தொட போறதில்லை. நார்மல் ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது லிகமெண்ட்ஸ், சுத்தி இருக்கிற மசில்ஸ், இதையெல்லாம் கட் பண்ணாம total knee replacement பண்ண முடியாது. முழு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணும்போது சில சமயங்கள்ல இந்த மாதிரி வந்து மூட்டினுடைய மூன்று ஏரியாக்களும் தேயாதவங்களுக்கு நார்மலான ஸ்ட்ரக்சர்ஸையும் கட் பண்ண வேண்டி வரும். ஆனால் இந்த யூனிக் கம்பார்ட்மெண்டல் knee replacement பண்ணும்போது உங்க நார்மலா இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரக்சர்ஸையும் நம்ம நார்மலாவே விட்டுட்டு தேய்மானமான பகுதியை மட்டும் சிறிய கட், சின்னதா ஒரு இன்சிஷன் போட்டு, மைக்ரோபிளாஸ்டி என்று சொல்லக்கூடிய சிறிய இன்சிஷன் போட்டு அந்த இன்சிஷன் வாயிலாக அந்த சின்ன காம்பனன்ட்ஸ் அதுகளை வந்து பொருத்தி இந்த அறுவை சிகிச்சையை சிறப்பாக செய்து தரலாம். இதை செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னா, முழு மூட்டையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லாதனால உங்களுக்கு உங்க மூட்டு வந்து நேச்சுரலா எப்படி நார்மலா இருந்ததோ அதே மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா நம்ம நார்மல் ஸ்ட்ரக்சர்ஸ் எதையுமே டச் பண்ண போறதில்லை. மூட்டு மாற்று செய்த அதே நாள் நடக்கலாம், அடுத்த நாளே நடக்கலாம், அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. நான் முந்தைய வீடியோக்களில் சொன்னது மாதிரி கால் சமணம் போட்டு உட்கார்றது, மண்டி போட்டு உட்கார்றதெல்லாம் முழு மூட்டு மாற்றுல வந்து கொஞ்சம் காலதாமதமாகி நம்மளுக்கு அது கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காம போகலாம். ஆனா இந்த பாதி மூட்டு மாற்று பண்றவங்களுக்கு அது வந்து ஆல்மோஸ்ட் அவங்க வந்து நார்மலாக செய்ய முடியும். ஒரு பக்கம் எங்கேயாவது ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது, நம்ம குத்த வச்சு உட்கார்ந்து தான் டாய்லெட் போற மாதிரி இருக்குன்னா கூட அந்த வேலையில உங்களால செய்ய முடியும். மூட்டு வந்து மாற்றியது மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லாம நம்மளுடைய நார்மல் மூட்டிலே வந்து நம்ம அதை புதுப்பித்துக்கிட்டது மாதிரி தான் இது வந்து ஒரு அறுவை சிகிச்சை முறை. யூனிக் கம்பார்ட்மெண்ட் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு உங்க நீ தயாரா அப்படின்னு நீங்க முதல்ல உங்க அருத்து மருத்துவர் அணுகி ஆலோசிக்கணும். மூட்டு மாற்று தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டதுக்கு அப்புறம் உங்க மூட்டுல வந்து யூனிக் கம்பார்ட்மெண்ட் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா அதை பண்ணிக்கிறதா வந்து ரொம்ப வயசான ரொம்ப அறிவார்ந்த ஒரு செயல். முழு மூட்டையும் மாத்தி அதனால வரக்கூடிய அதை நம்ம வந்து அதுல வந்து சில எக்ஸ்ட்ரா போன்ஸ் எடுக்கிறதுனால வரக்கூடிய வலி, வேதனை, மற்றபடி பிசியோதெரப்பி நிறைய செய்ய வேண்டியது, காலை மடக்கி நீட்டுறதுக்கு நான் காலதாமதமாகிறது, இதெல்லாம் இல்லாம தவிர்த்து பாதி மூட்டு மட்டும் மாற்றி அறுவை சிகிச்சை செய்யலாம். இந்த மூட்டினுடைய ஆயுட்காலம் என்ன அப்படின்னு கேட்டா இது வந்து சுமார் பதினைந்துல இருந்து இருபது வருடங்களுக்கு நம்மளுக்கு பலன் தரும். நாற்பத்தைந்து வயசான ஒரு ஆளுக்கு வந்து நம்ம மூட்டு மாற்று பண்றோம் அப்படின்னா இப்போ இந்த பாதி மூட்டு மட்டும் மாத்துறதுனால அவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க இந்த பாதி மூட்டை வச்சு அவங்க காலம் தாட்டி விடலாம், எல்லா நார்மல் ஒர்க்கும் செஞ்சுக்கலாம். இதை பாதி மூட்டை மாத்திட்டு விளையாட்டுகளில் ஈடுபடுறவங்க கூட இருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க ஒரு அறுபத்தஞ்சு வயசு ஆகும்போது அவங்களுக்கு மறுபடியும் தேய்மானம் வருது, மூட்டினுடைய பிற பாகங்கள்ல தேய்மானம், இந்த பிரச்சனை இந்த மூட்டு இது நல்லா இருக்குது, பிற பாகங்கள்ல தேய்மானம் வரலாம். அந்த சமயத்துல அவங்களுக்கு வந்து இந்த முழு மூட்டு மாற்று சிகிச்சையை நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சிடலாம். இந்த பாதி மூட்டை முழு மூட்டை மாத்துறது பெரிய பிரச்சனை இல்லை. அது வந்து சுலபமா வந்து நம்ம பிரைமரி நீ ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரியே தான் ஒரு சுலபமான சிகிச்சையா இருக்கும். அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சிகிச்சை முறை ரொம்ப சின்ன சிகிச்சை, சின்ன அறுவை சிகிச்சைங்கிறதுனால அனஸ்தீசியா ரிஸ்க், காம்ப்ளிகேஷன் அதிகம் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு இதை ஈஸியா சரி பண்ண முடியும். இப்போ ஒரு வயதானவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அனஸ்தீசியா கொடுக்கறது பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த சிகிச்சை முறையை மேற்கொண்டோம்னா அவங்களுக்கு வந்து அனஸ்தீசியா ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, காம்ப்ளிகேஷன்ஸ் ரொம்ப கம்மி, ரொம்ப நாள் படுத்திருக்க வேண்டியதில்லை, அன்னைக்கே நடக்கலாம், அடுத்த நாளே நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது ரொம்ப சுலபமா பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. அதனால மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியவங்க எல்லாமே தங்களுடைய மூட்டுல வந்து பாதி மூட்டு மட்டும் மாத்தினா போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்க மருத்துவர்கிட்ட நீங்க வைக்கலாம். அப்படி பாதி மூட்டு மட்டும் மாத்தலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் செல்லுபடியாகாது நான் சொல்லிட்டேன். சில பேருக்கு அதை பண்ண முடியும். அதை வந்து பண்ணுவதற்கு உண்டான சென்டர்ஸ்ல போய் நம்ம அதை பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா வந்து அது நமக்கு நம்ம நல்ல ஒரு பலனை அது கொடுக்கும். இதை பற்றி மேலும் சந்தேகங்களை என்னிடம் நீங்க நேரடியா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.